ஒவ்வொரு வாட்டி முட்டை யூஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து அதை நல்லா கழுவி கழுவி எடுத்து ஒரு பேப்பரில் விரித்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து லெமன் லெமன் எப்போல்லாம் புழிவீங்களோ அப்போல்லாம் வந்து லெமன் புழிஞ்சு முடித்த உடனே நம்ம பால் குக்கரில் மேலே ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பால் குக்கர் மேலேயோ அல்லது வந்து நம்ம குக்கருக்கு மேலேயோ எதுலையாவது ஒரு ஹீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இந்த ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்கி வச்சுக்கோங்க. ஸோ முட்டை தோலில் என்ன யூஸ் இருக்குன்னு சொல்லி நான் கூகுள் பண்ணி பார்க்கும்போது நிறைய யூசஸ் இருந்தது. க்ளீனிங் ஏஜென்ட்டு, ஸ்கின் கேருக்கு, ஹேருக்கு, அதாவது ஈவன் நம்ம வந்து முட்டை தோலோட தோலோட ஷெல்லோடைய பவுடர் வந்து சாப்பிட்லாம் அந்த அளவு கூட இருக்குது. அந்த ஆஸ்ட்ரோஃப்ரோசிஸ் சொல்லிட்டு அந்த எலும்பு ஊக்கக்கூடிய நோய் உள்ள நோய்க்கு வந்து இந்த இதில் கால்சியம் நிறையா இருக்கிறதுனால வந்து அதை கூட வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஈவன் வந்து நம்ம அந்த ஆன்லைனில் வந்து விற்கிறாங்க. ஒரு கிலோ எக்ஷெல் பவுட்ரு வந்து அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கத்தில் ரேட்டு வர போட்டிருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இந்த முட்டைத்தோலை யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை, அதனால் பிரச்சனை வராது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஒரு வாஷிங் வெசல் க்ளீனிங் இதை வந்து ரெடி பண்ணேன். அது எப்படி பண்ணேன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ் வாஷ் பண்ணுற சோப்பு எடுத்துருக்குறோம். அதை வந்து இந்த கிரேட்டரில் வந்து நல்லா கிரேட் பண்ணிவிட்டு இப்போது இதோட பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்க்குறோம். இது வந்து அந்த நெடியெல்லாம் போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, இது வந்து க்ளீனிங் ஏஜென்ட்டு, இது நல்லா க்ளீன் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து லெமன் காய வச்சு எடுத்து வச்சுருந்தா பரவாயில்ல, அல்லது ஆரஞ்சு பழம் அப்பம் அப்பப்போ நம்ம சேர்ப்போம். ஸோ ஆரஞ்சு பழத்தோல் கண்டிப்பாக வீட்டில் வந்து அடிக்கடி கிடைக்கும். இது வந்து நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதா இருந்தால் நம்ம லைக் வந்து ஈரமாகவே போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சு பவுடர் ஆக்கி ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம எல்லாத்தையுமே காய வச்சு இது பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள இது ரெண்டு மூணு நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ நான் வந்து அவ்வளோதான் நமக்கு வரவும் செய்யும். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு ஆரஞ்சு பழ தோல் வந்து இருந்தது, அதை நான் போட்டிருக்கேன். நம்ம வந்து முட்டை தோட்டை வந்து நல்லாவே வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். அது நல்லா திரும்ப ஒரு வாட்டி அலசிட்டோம். இதை அதையும் இப்போ நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்க்குறோம். அன்னன்னைக்கு எடுக்கிறோம் அல்லது டூ டூ த்ரீ டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஈரமாகவே செஞ்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து ட்ரையாக பண்ணுறோம், ரொம்ப நாளைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம லெமன் தோலையும் லெமன் தோலோ ஆரஞ்சு தோலோ ஃபுல்லாக காய வச்சு வெயிலில் வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த முட்டை தோலையும் நல்லா வெயிலில் காய வச்சு பவுடராக ஆக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி க்ளீனிங் பவுடர் ரெடி பண்ணலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அழகான கலரில் இருக்குது. லெமன் மட்டும் போடும்போது கலர் கொஞ்சம் லைட்டாக இருந்தது. இப்போ ஆரஞ்சு மட்டும் கலர் சூப்பராக இருக்குது. நல்லா மையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ மையாக அரைச்சாலும் இந்த கொரகொரப்பு கொஞ்சம் இருக்கும். அந்த கொரகொரப்பு தான் நமக்கு வந்து நல்ல ஹார்டான சர்ஃபேஸு, லைக் அந்த வந்து பால் பாத்திரத்தில் அடி பிடிச்சிட்டு போகிறது, பிரியாணி பாத்திரத்தில் அடி பிடிச்சிட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் சூப்பர் க்ளீனாக நல்லா ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ண முடியும். நம்ம கைக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல் பண்ண முடியுது. ஸோ வந்து இப்போ நான் இதை வந்து இன்னொரு வாட்டி இன்னும் கொஞ்சம் மையாக அரைக்க போகிறேன்.
ஸோ இதை வந்து மையாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அழகு கலரில் இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மையாக அரைச்சிட்டதுனால நமக்கு அந்த டவுட்ஸும் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதில் போய் நம்ம சிங்கை போய் அடைக்கவும் செய்யாது. அதே சமயத்தில் அந்த ரஃப்னஸ் நமக்கு வந்து பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்மெல்லை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இதில் ஆரஞ்சு ஃப்ளேவர் போட்டிருக்கோம். லெமன் ஃப்ளேவர் போட்டாலும் லெமன் ஸ்மெல்லு நல்லா வரும் அதில். அதுக்கப்புறம் வந்து நம்ம சோடாப்பு போட்டுட்டோம், சர்க்கரை போட்டிருக்கோம். அந்த சோடாப்பு வந்து இந்த ஈவன் அந்த முட்டையில் கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் பேட் ஸ்மெல் இருந்தால் கூட அந்த தோட்டில் உள்ள ஸ்மெல்லை வந்து சப்ரஸ் பண்ணிடும். ஸோ வந்து நல்ல வாசனையாக தான் இந்த லிக்விட் வந்து இருக்குது. ஸோ நம்ம இதை வச்சு இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை வந்து கழுவ போகிறோம். இப்போ இதே லிக்விடை வந்து மீன்ஸ் இந்த இதை இந்த வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் இல்லாமல் எங்கெங்கே க்ளீன் பண்ணணுமோ, லைக் வந்து பாத்ரூம் டைல்ஸை க்ளீன் பண்ணுறது, கிச்சன் டைல்ஸை க்ளீன் பண்ணுறது, அந்த இல்லாட்டா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலு, ஸோ நிறைய அட்வான்டேஜ். அதாவது எங்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுவீங்களோ அதெல்லாம் இதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். நல்லா பளிச்சுன்னு போயிருக்கு. ஸோ மிக்சி ஜாரு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு, நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்திரங்களும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நல்லா இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. அதே சமயத்தில் வந்து இது முட்டை ஸ்மெல் வந்து வரல. நமக்கு அந்த டவுட்டு வரும், முட்டை ஸ்மெல் வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நானும் எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. அப்புறம் ட்ரை பண்ணி மோந்து பார்த்ததில் வந்து எந்த பாத்திரமும் ஸ்மெல் ரொம்ப இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நானுமே வந்து இதை செஞ்சு பார்க்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் எப்படி செட் ஆகும், சும்மா ட்ரை பண்ணுவோமே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். பட் வந்து இப்போது வந்து இதை தான் நான் மெயினாக யூஸ் பண்ணுறேன். கை வந்து எனக்கு வந்து அரிப்பாக இருக்குது, பாத்திரங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு thank பண்ணுவீங்க, கமெண்ட்டு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.